கோலச் சொரிசங்கை மாயன் செவ்வாயின் குணம் வினவும் சீலத்தனள் தென்திருமல்லி நாடி செழுங்குழல் மேல் மாலைத்தொடை தென்னரங்கற்கீயும் மதிப்புடைய சோலைக்கிளி அவள் தூய நற்பாதம் துணை நமக்கே. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயில் உலக புகழ் பெற்றது. இந்த கோயிலில் ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஒன்றாக சேர்ந்து அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பாகும். இந்த கோயில் நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஒன்று. இந்த கோயிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூர திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவின் போது ஒன்பது நாள் காலையில் தேரோட்டம் நடைபெறும். ஆண்டாள் கோவில் எந்த அளவுக்கு புகழ் பெற்றதோ அதே அளவுக்கு இங்குள்ள தேரும் புகழ் பெற்றது. இந்த தேரோட்டத்தின் போது உலகெங்கிலுமிருந்தும் மற்றும் இந்தியாவின் பல பாகங்களிலிருந்தும் ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்தும் மக்கள் லட்சக்கணக்கில் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து எடுப்பார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோவிலில் தேரோட்டம் நடைபெற்று வந்துள்ளது. ஆண்டாள் கோவில் தேர் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய தேராகும். பழைய காலத்தில் இருந்த தேர் சிதிலமடைந்து விட்டதால் தற்போது புதிய தேர் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாராயணனார் அப்படின்னு ஒரு ஜீயர் இருந்தார். அவருடைய கனவுல ஆண்டாள் தோன்றி எனக்கு தேர் செஞ்சுட்டா அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஜீயர், நானே தினமும் மண் பாத்திரத்தில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுருக்கேன், என்னால் எப்படி தேர் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆண்டாள், உனக்கு வேண்டிய அத்தனையும் நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டான். மறுநாள் காத்தால திருவரங்கபுரம் ஜீயருக்கு பல்லக்கில் ஒரு ஓலை வருது. அதில் வானமாமலையில் பட்டம் ஏற்றுக்கொள்ள வரணும் அப்படின்னு எழுதியிருந்தது. உடனே அந்த ஜீயர் என்ன பண்ணார், அந்த ஓலையை எடுத்துன்னு ஸ்ரீரங்கநாதர்கிட்ட போனார். அவர்கிட்ட போய் நான் பட்டம் ஏற்றுக்கட்டுமா அப்படின்னு உத்தரவு கேட்டார். ஸ்ரீரங்கநாதரும் சரி நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சம்மதம் கொடுத்தார். ஜீயர் அந்த பட்டத்தை ஏற்றுக்கிறதுக்காக வானமலைக்கு போனார். அங்கே போய் அந்த பட்டத்தை ஏற்றுண்டார். பட்டம் ஏற்றுன்ற பிறகு இவருக்கு பட்டர்பிரான் ஜீயர் அப்படின்னு பேர் மாற்றம் செய்யப்பட்டது. பட்டர்பிரான் அப்படின்றது பெரியாழ்வாரின் திருநாமமாகும். அவர் பட்டம் ஏற்ற மறுநாளைக்கே பெரிய சூறாவளி காத்தடிச்சது.
தற்போது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி இருக்கு இல்லையா, அதுதான் அந்த வானமாமலை. இப்போ தேக்கு மரம்லாம் சாஞ்சி போத்து. புதிய ஜீயர் பட்டம் ஏற்றதுனால்தான் இவ்வாறு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு எல்லாரும் பேசின்றார். இதை கேட்டு ரொம்ப மன கஷ்டப்பட்டார் ஜீயர். அன்னைக்கு ராத்திரியே அவர் கனவுல ஆண்டாள் தோன்றி, சாய்ந்த தேக்கு மரங்களையெல்லாம் சேர்த்து எனக்கு தேர் செய்ய வேண்டும், அதுக்காக தான் உனக்கு பட்டம் கொடுத்து உதவின அப்படின்னு சொல்கிறார். ஆண்டாள் உத்தரவை ஏற்றுண்டு தேக்கு மரங்கள் எல்லாத்தையும் யானைகள் மூலமாக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்த தேர் வடிவமைக்கப்பட்டது. ஒன்பது சக்கரங்களோட ஜீயர் தேரை வடிவமைத்தார். அப்புறம் நாள் ஆக ஆக சக்கரம் முறிய ஆரம்பிச்சது. அதனால் தேர் நிலைக்கு வர்றதுக்கு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரை ஆயிடுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு இந்த தேருக்கு நாலு பக்கமும் இரும்பு சக்கரம் பொருத்தப்பட்டது. ஒவ்வொரு சக்கரமும் நானூறு டன் எடை கொண்டது. இந்த சக்கரம் பொருத்திய அப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளே தேர் நிலைக்கு வந்தது. அப்புறம் ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தி புல்டோசர் எந்திரம் மூலம் தள்ளப்பட்டு இப்போ தேர் ஒரே நாளில் நிலைக்கு வந்து வருது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் சித்திரை தேரோட்ட நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலிருந்து மாலை மற்றும் பரிவட்டங்கள் கொண்டு செல்லப்பட்டு ரங்கநாதருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதற்கு எதிர் சீராக ஆண்டாள் ஆடிப்பூர தேரோட்டத்தின் போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலிருந்து பட்டு வஸ்திரங்கள், மாலை, மஞ்சள், குங்குமம், வளையல்கள், பழங்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் கொண்டு வரப்படுவது வழக்கம். இதை போல மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவிற்கும் ஆண்டாள் கோயில் சார்பில் மாலை மற்றும் பரிவட்டங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இப்படி திருச்சி ஸ்ரீரங்கத்திலிருந்து கொண்டு வரப்படும் மங்கள பொருட்கள் யானை முன்னே நடந்து செல்ல மாட வீதிகளை சுற்றி கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டு ஆண்டாளுக்கு சாற்றப்படுகிறது. இதேபோல் கள்ளழகர் கோயிலிருந்தும் பரிவட்டங்கள் கொண்டு வரப்பட்டு ஆண்டாளுக்கு சாற்றப்படுகிறது. ஆண்டாள் கோவில் தேரில் ராமாயணம், மகாபாரதம் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. அதேபோல ஆண்டாளின் வாழ்க்கை வரலாறு, அறுபத்தி நாலு கலைகள் குறித்த சிற்பங்கள் அனைத்தும் இந்த தேரில் செதுக்கப்பட்டுள்ளன. பொதுவாக அனைத்து கோவில்களிலும் சுவாமி மற்றும் தாயாருக்கு தனித்தனியாக தேர் இருக்கும். ஆனால் ஆண்டாள் கோவிலில் பெருமாளும் தாயாரும் ஒரு சேர மணக்கோலத்தில் காட்சியளிப்பதால் இந்த கோவிலில் ஒரே தேரில் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் திருமண கோலத்தில் எழுந்தருள்கிறார்கள். இது வேறு எங்குமில்லாத ஒரு தனிச்சிறப்பு. ஆடி மாதம் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூர நட்சத்திரத்தன்று தேரோட்டம் நடைபெறுகிறது அல்லவா? இதற்காக வைகாசி மாதம் தேரை சரி செய்யும் பணி தொடங்கிவிடுகிறது. இந்த தேரை அலங்காரம் செய்யும் வேலையானது ஆடி மாதம் வரை நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு முறை ஆடி மாத தேரோட்டம் தொடங்கி ஐப்பசி மாதம் நிறைவடைந்துள்ளது. சுமார் நாலு மாதங்கள் கழித்து தான் தேர் நிலைக்கு வந்துள்ளது. அந்த நாலு மாத காலமும் பக்தர்கள் கூட்டாம் குறையாமல் வந்து கொண்டே இருப்பார்களாம் அந்த தேரை இழுக்க. இன்று திருவாடிப்பூரமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒன்பதாம் நாள் திருநாளான தேரோட்டமும் நடைபெற்றது. அந்த தேரானது அசைந்து அசைந்து வரும் காட்சியை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. நாமும் இதை அனுபவிப்போம். அந்த ரங்கமன்னார் ஆண்டாளின் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.